நல்ல வீர புரந்தர தர்மராசா வங்கிசத்திலே நாடும் ஒரு மதலை பிறந்து வந்தவுடன் நல்ல அருணாச்சலத்திலே வாலிப பிள்ளையாயிருக்கிறார். அந்த பூலோக கலியுகத்திலே ஆசாரமாயிருக்கிற பேர்களும் அழுக்கான புத்தியாயிருக்கிற பேர்களும் அவரவர் ஆங்காரமாகியே அழிந்து போவார்கள். அதன் மேல் 18 துர்க்கை அம்மாள் பிறந்து அந்த கலியுக பஞ்சமர்த்த ராஜ்யத்திலே வருகிறார்கள். வந்த உடனே 3 நாள் இருள் மூடி யானை துதிக்கை போல் மழை பெய்யும். அதிலே சில துர்சனர்கள் எல்லாம் மாண்டு போவார்கள். அதன் மேல் பக்தியாயிருக்கிற பேர்களுக்கும் பிள்ளை இல்லாமல் இருக்கிற பேர்களுக்கும் கண்ணில்லாமல் இருக்கிற பேர்களுக்கும் தனமில்லாயிருக்கிற பேர்களுக்கும் பராபர மூர்த்தியும் சாம்ப சிவமூர்த்தியும் ஸ்ரீராம சேயரும் தீட்சையாகி திருமணதிறங்கி பக்தி காரணங்களை சோதித்து பகிர்ந்து அவரவர் கேட்ட வரங்களை கொடுப்பார்கள். இன்னும் சிறிது நாளையிலே சில பேர்கள் தெய்வீகமாய் போவார்கள். முன்னுக்கு மழை தட்டும். உலகில் பல பல வஸ்து பலிக்குமென்ன பகுத்தார். சில நீசர் மிக கற்பை நினைவில்லா தொட்டு மிக பாசமடைந்து அலைந்து அமிழ்ந்து போவார்கள். வாலி சுக்ரீவனும் பீமனும் பண்டாரமாகி போவார்கள். வாசி கொழுகலப்பையெல்லாம் நாசமாகி போய்விடும். முன்னாலே துலுக்கர் தன்னை நாசம் பண்ணுகிறதற்காகவே துர்க்கை அம்மாளை பிறவி செய்து அனுப்பியிருக்கிறோம். பிராமணர் நன்றாக சுகத்துடன் வாழ்வார்கள். புவியில் முகத்து லிங்கம் இல்லாத பேருக்கு பிரம்மதேவரை அனுப்புகிறோம். பிரம்மதேவர் புவி மீதில் வந்து பக்தி காரணங்களை சோதித்து பொல்லாத பேரை தெரித்து பிடித்து புது கிராம தேசத்தில் வாழும் தேவதைக்கு பூசை பண்ணி போடுவார் என புகட்டினார்.
ஆற்றுக்குள்ளே 3 பொதி மங்கிலியம் கவிழ்ந்து அடைய வேணுமென்றும், காசினியில் ஒரு 7 பெண் பிள்ளைகள் ஒரு ஆண் பிள்ளையை அடர்ந்து பிடிப்பார்கள் என்றும், அறுத்து மங்கிலியத்தை மிகுந்து கட்டுவார்கள் என்றும், இன்னும் சிறிது நாளையிலே கேள்வி கேளாமல் இருக்கிற பேர்களுக்கும் துர்ச்சனாயிருக்கிற பேர்களுக்கும் பக்தனாக இருக்கிற பேர்களுக்கும் தம்மில் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டு மாண்டு போவார்கள் என்றும், போன பேர்கள் போக இருக்கிற பேர்கள் புண்ணிய புருஷரை தரிசனம் பண்ணி கொண்டு சர்வ பாக்கியத்திலே அடைவார்கள் என்றும், 3 லோகத்து ஒரு வாள் வெள்ளி உண்டாக்கி நெருப்பு போட்டு கொண்டு வருகிறோம். அதனால் மானிடர்கள் எல்லாம் உறந்து உட்கொள்ளை பிறர் கொள்ளையடிப்பார்கள் என்றும் நமக்கு நன்றாய் தெரியும். நான் அதற்கு மேல் பூலோக கலியுக பஞ்சமிர்த ராசியத்திலே பண்டார வேஷமாய் வருகிறோம். நாம் வருகிற போது மண்ணெல்லாம் கிடுகிடந்தாடும், மலையும் வானமும் முழுங்கி திடுக்கிடும். அப்போது அதிலே அநேக துர்ச்சனர்கள் எல்லாம் மாண்டு போவார்கள். போன பேர்கள் போக இருக்கிற பேர்கள் புண்ணிய புருஷராய் இருப்பார்கள். மந்திர தந்திர வைத்தியங்கள் எல்லாம் மறைந்து போய்விடும். பாதை பேய்கள் எல்லாம் வட கைலாசத்திலே போய் சட்டு தீர்ந்து போவார்கள். 7 சமுத்திரத்திலே 3 சமுத்திரம் நீருள் வாங்கி போய்விடும். ஒரு சேர்வை விபூதி 6 சக்கரத்திற்கு விற்கவும், ஒரு லிங்கம் 3 வராகனுக்கு விற்கவும், ஒரு களஞ்சி சலம் எடுக்கவும், 2 நாளிகை வழிக்கு ஒரு தண்ணீர் பந்தலும், 3 நாளிகை வழிக்கு ஒரு தர்மசாலை மடமும் நன்றாய் முகியும். தர்மம் கொடுக்கிற பேர்கள் உண்டு, தர்மம் வாங்குகிற பேர்கள் இல்லை என்று சொல்லுகிற வெயிலாள் மடக்கொடியாள் வயிற்றிலே நாடும் ஒரு மதலை பிறந்து 10 வருஷமாச்சுது. நாங்களும் மகா அருணாச்சலத்திலே வாலிப பிள்ளையாயிருக்கிறோம். அந்த வாலிப பிள்ளை என்ன சொல்கிறார் என்றால், வீரபுரந்தர தர்மராஜாவளியே, விகி நாராயணர் இங்கே வந்து 3 மாதத்துக்கு தவசு பண்ணி 2 மாதத்துக்கு மேலே வருகிறார். வந்த உடனே அந்நியோனிய கலகமாகும். அந்த கலகத்திலே ஒருவருக்கொருவர் அசத்தியமாய் போவார்கள். போனவர்கள் போக இருக்கிற பேர்கள் புண்ணிய புருஷனாயிருப்பார்கள். அவர்களுக்கு வேண்டிய பாக்கியத்தை கொடுப்பேன். பாக்கியம் கொடுப்போம் நாம் பலனுடன் வாழ்வோர்க்கு. நோக்கிய கருணையுண்டாம் நோயில்லாதிருந்து வாழ்வார். தாக்கிய வாசகத்தின் தன்மையை தவறிடா நம்புவோர்கள் வாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வாதானே. தினமொரு நேரமெந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம். கனிமொழி சாதிவாக்கும் கையெழு தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோருற்றோர் தொலைத்தன பிறவிதானே. வாசித்தோர் கேட்டோர் உற்றார் மனதினே உணர்ந்து கற்றார். ஆசித்தன் பதமே கண்டு அவ்வளே முறையே நின்றார். கோசித்தன் பதமே கண்டு கோமலை புவியின் வாழ்வும் தேசத்தின் செல்வத்தோடும் சிறப்பினுடன் இருந்து வாழ்வார். கொத்து சரப்பள்ளிக்காரன் வர்த்தக நாராயணன் தட்சணத்தில் வந்திருந்து பிச்சை கொடுத்த பக்தன் சித்தூர் குடும்பத்தை வைத்தரசாள்வது எங்கள் ஐயா. சிவ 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 சிவ. பிரம்மனை அடுத்ததற்காக பூவண்டன்மார் காவி கொள்ள பூச்சலங்கை கொடுப்பது எங்கள் ஐயா. சிவ சிவ சிவ. ஆண்டியும் ஆண்டிச்சியும் அழைத்து வரும்போது அன்புள்ள பக்தரை ஆள்போல் தழைக்க வைப்பது எங்கள் ஐயா.